ஆனால் இந்த வண்டியை பாருங்கள், 2004 3 ஓனர் வண்டி, 68000 இந்த வண்டி கொடுத்துடலாம். அடுத்து பாருங்கள் ஆல்டோனை 2005, அவ்வளோ அருமையாக இருக்குன்னா வெறும் 88000 நம்ம கொடுத்துடலாம். இந்த வண்டியை 88000 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது, ஒரு ஆல்டோ கிடைக்காத மாதிரி. அம்பாசை பாருங்க, கார்களின் தலைவன், வெறும் 98000 இந்த வண்டி கொடுத்துடலாம். நம்ம 3 அம்பாசு இருக்க மாட்டா, 93 வண்டியுமே ஒரே ரேட்டு தான், 98000 ரூபாய்க்கு தான் கொடுத்துடலாம். இந்த வண்டி பாருங்க 2005. இந்த வண்டி பாருங்க 2017, சிங்கிள் ஓனரில் இருக்குது, 82000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி பாருங்க, எஃப்சி லைவ்ல இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ண பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3,10,000 கொடுத்துடலாம். இது பிக்சர் கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. 3.10க்கு இந்த வண்டி எங்கேயுமே கிடைக்காது, எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்க. 3.40 3.50 குறைஞ்ச வண்டி கிடையாது. OLX, Facebook, trucker எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற வண்டி விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஒரு மெக்கானிக்கில், ரெண்டு மெக்கானிக்கில், 10 மெக்கானிக் செக் பண்ணி பாருங்க. 10 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்து வண்டி எடுத்து போகலாம் நீங்கள். அண்ணா வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ், tiruppur Ammapalayam, Avinashi road அம்மாபாளையத்தில் இருக்கோம். நம்ம இந்த ட்ரிப் பாருங்கள், வண்டி அந்த அளவுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வண்டி கொடுக்குறோம். யாருமே தமிழ்நாட்டில் கொடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்பயும் பாருங்கள், இன்றைக்கி சொல்கிற வண்டி பூரா பாருங்கள், அந்த ரேட்டுக்கு எங்கேயுமே வண்டி கிடைக்காது. நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்காது. இந்த வண்டியை பாருங்கள், இண்டிகோவை பாருங்கள், TN 57 number, 2014க்கு 15, 2015 மாடலு. நம்ம வண்டி தெளிவாக குவாலிட்டியாக இருக்கும். இதில் ஒரே ஒரு மைனஸ் பார்த்தீங்கன்னா ஓனர் மட்டும் தான் 4, மற்றபடி வண்டி அருமையாக இருக்கும். TN 57 number, AQ 1023. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. நம்ம ரேட்டில் யாருமே தர முடியாது, நம்ம அந்தளவுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். 2015, 4 ஓனர் மட்டும் 4, இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி அவ்வளோ லுக்காக இருக்கும் பாருங்கள். ஒரு இந்தியாவில் ஒரு 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கிற வண்டி இது. எல்லாருமே இந்தியா ஒரு மைலேஜுக்காக இந்தியா எடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி அழகாக அருமையாக இருக்கும். வண்டியில் ஒரு டென்ட்டு கோடு எதுவுமே இருக்காது. என்ன ஒரே ஒன்று ஓனர் மட்டும் தான் மைனஸ், மற்றபடி ஒன்றுமே கிடையாது. ஏசி போஸ்டிங் வர்ற வண்டி. டயர் நாலுமே ஒரு 80% இருக்கும் பாருங்கள், டயர் 80% இருக்கும். இந்த வண்டி மார்க்கெட்டில் எங்கேயுமே 15 நீங்கள் 1.25 ரூபா 1.5 ரூபா விற்கிது 15. நம்ம வெறும் 98,000 இந்த வண்டியை கொடுத்தலாம். இது பிக்சல் ரேட்டு 98,000 2015 மாடல். எங்கேயா தர்றாங்களா சர்ச் பண்ணி பாருங்க. OLX, Facebook, ட்ரக்கரு எல்லாத்துலேயும் பாருங்கள். 98,000 நம்ம 15 மாடல் இந்தியா தர்றோம்னா நம்ம ஐஸ்வர்யம் காசு மட்டும் தான் கொடுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் எடுத்துருங்க. ஏன்னா பார்த்தோன்னே சோல்ட் ஆயிரும். அப்படின்னா போட்டீங்க வண்டி இல்லை இஞ்சி கேட்டுறக்கூடாது. அதனால எவ்வளோ சீக்கிரம் சோல்ட் பண்ணணுமோ சோல்ட் பண்ணால் வாங்க, அடுத்த வண்டியை பார்த்துடலாம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பார்க்கு 2009, 2 ஓனரு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஏசி போஸ்டிங் வர்ற வண்டி. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இந்த மாதம் முடியுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். வண்டி அவ்வளோ தோரணையாக இருக்கும், அவ்வளோ இதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். வண்டி இந்த ரேட்டில் நம்ம யாருமே தர மாட்டாங்க, நம்ம தர்றோம். இந்த வண்டி ரேட்டு பாருங்கள், சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம வண்டி கொடுக்குறோம். ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் உண்டோ, நாலுமே அரை கண்டிஷன் டயர் இருக்கும். எல்லாருமே பார்க் கேட்டிருந்தாங்க. வண்டி இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கும். கோயம்புத்தூர் நம்பர், இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கும்.
இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 98,000 கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சல் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். நம்ம ரேட்டில் 98,000 ரூபாய்க்கு நம்ம ரேட்டில் ஐஸ்வர்யம் காசு மட்டும் தான் கொடுக்க முடியும். நல்லா சர்ச் பண்ணி பாருங்கள், எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள், நம்ம சேனல்லையும் பாருங்கள், எல்லா சேனல்லையும் பாருங்கள். நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம்ன்றது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். வாங்க அடுத்த வண்டி பார்த்துடலாம். இப்போ அடுத்த வண்டி பாருங்கள், இண்டிகா 2005 வண்டி குவாலிட்டியாக இருக்கும். 3 owner, silver colour, Tiruppur number, 3 owner, வண்டி குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஒரு லோ பட்ஜெட்டில், அதாவது லோ பட்ஜெட் மக்கள் எல்லாத்துக்குமே லோ பட்ஜெட் கேட்கறதுனால ஒரு பெயிண்ட் ஷோ மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இன்ஜின் அருமையாக இருக்கும். ஏசி போஸ்டிங் வர்ற வண்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். டயர் நாலுமே ஒரு அரை கண்டிஷனில் இருக்கும். கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 48,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். நம்ம கொடுக்குற வண்டி அத்தனையுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்கும். விலை கம்மியாக தான் கொடுப்போம். வெறும் 48,000 ரூபாய்க்கு நம்ம இந்த இண்டிகா கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. லோ பட்ஜெட் விரும்புகிறவங்க நேரில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம மாதிரி வண்டி எங்கேயும் தர மாட்டாங்க. ஐஸ்வர்யம் காசு முடிஞ்ச அளவுக்கு டச் பண்ணி பாருங்க, சர்ச் பண்ணி பாருங்க. போடுற வண்டி அத்தனையுமே விலை கம்மியாக தான் போடுவோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்க. வாங்க அடுத்த வண்டி பார்த்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பாருங்க, ஒரு மாசான வண்டி. அதாவது லேன்சர் எல்லாமே ஒரு காலேஜ் பசங்க விரும்புகிற வண்டி. ஒரு பிளாக் கலர் வண்டி. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். வண்டி இன்ஜின்லாம் 100க்கு 100 இருக்கும். 2004 எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்ஜின்லாம் 100க்கு 100 இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வர வண்டி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குது. 4 டயருமே ஒரு அரை கண்டிஷனில் இருக்கும். பூரா ஆல்ரெடி பண்ணிடுவாங்க. ஒரு காலேஜ் பசங்களுக்கு ஒரு ஏற்ற வண்டி. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஒரு பிளாக் கலரு வண்டி அவ்வளோ தோரணையாக இருக்கும் பாருங்க. கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலர் இந்த வண்டிக்கு. லேன்சர் விரும்புகிறவங்களுக்கு ஒரு ஏற்ற வண்டி. நம்ம இந்த வண்டியை கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,18,000 கோட் பண்ணுறோம். இது பிக்சல் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். 2004 வண்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். 1,18,000 தான் கேட்குறோம். இது சின்ன நகசூல் பண்ணி தரலாம். முடிஞ்ச அளவுக்கு லேன்சர் விரும்புகிறவங்க வண்டி அவ்வளோ ஓட்டி பாருங்க. வந்து ஓட்டி 10 கிலோமீட்டர் ஒரு மெக்கானிக் இல்லை, 2 மெக்கானிக் கூட்டு வந்து ஓட்டி பார்க்க சொல்லுங்கள். அழகாக இருக்கும். நேரில் வாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பாருங்கள், ஒரு மகேந்திரால லோகன் 2010, ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். TN 73 number. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். வண்டியை குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. 2 ஓனரு. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். சீட்டு கவரு, இன்டீரியர் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும்.
கலர் ஒயிட் கலரு வண்டி அவ்வளோ ஒரே ஒரு ரப்பி மட்டும் தான் போடணும். மற்றபடி வண்டியில் பார்த்தீங்கன்னா வண்டியை குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. அதான் சொல்றேன், நம்மகிட்ட கொடுக்குற வண்டி அத்தனையுமே வந்து நேராக ஒரு மெக்கானிக் இல்லை, ரெண்டு மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். 10 கிலோமீட்டர் வண்டி ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு ஒரு அருமையாக இருக்குது. நம்பிக்கை தான் நேரில் வந்து பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்கள், நம்மள மாதிரி அங்கே கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். இந்த வண்டி பாருங்கள், 1.98 கேட்குறாங்க. இது பிக்சர் கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு நெகசிபிள் தான். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் விலை பேசலாம். நம்மளோட வந்து எந்த வண்டி செலவு இல்லைன்னு சொல்ல மாட்டோம். எல்லா வண்டிக்குமே 5 ரூபா 6 ரூபா செலவு கம்பல்சரி இருக்கும். நம்ம வாங்குற வண்டி பழைய வண்டிக்கு கம்பல்சரி எடுத்து போய் ஒரு ஆயில் சர்வீஸ் கம்பல்சரி பண்ணி தான் ஆகணும். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம். வாங்க அடுத்த வண்டிக்கு போய் பார்த்துலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அசண்டு வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. 2005 மாடலு வண்டி பாருங்கள், நல்லா பெயிண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒரு அசண்டு சடான் டைப்பு, 4 டயருமே பாருங்கள், ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்கும். டயர் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருப்பாங்க பாருங்கள். வண்டி அவ்வளோ லக்ஸுரியான வண்டி இது. AC power steering power window. வண்டி நம்பர் அவ்வளோ அருமையாக இருக்கும். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். வண்டி குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 98,000 ரூபா கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது, ஒரு சின்ன நகசூல் பண்ணி கொடுக்கலாம். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், வந்து ஓட்டி பாருங்கள், வண்டி பாருங்கள். நம்ம போடுற வண்டியுமே பாருங்கள், ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்துட்டு வாங்க. நம்ம போடுற வண்டி பூராமே விலை கம்மியாக தான் போடுவோம், அவ்வளோ இதாக தான் போடுவோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பாருங்கள், இண்டிகோ. அவ்வளோ எல்லாமே கேட்டுருந்தாங்க, லக்ஸுரியான வண்டி. இதில் ஒரே இது பண்ணி எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் தான் இல்லை, மற்றபடி வண்டிலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கலரை பாருங்கள், பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, கலர் அவ்வளோ அருமையாக இருக்கும். 2009 மாடல், 2009 மாடல் அவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நம்மள மாதிரி தரமாட்டாங்க. மார்க்கெட் விலையில் 88,000 ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம கொடுத்துடலாம். 88,000 ரூபாய்க்கு எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள், எங்கேயுமே இந்த ரேட்டு கிடைக்காது. நம்ம 88,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பாருங்கள், ரெனால்டு புளியன்ஸு 2014 மாடலு, 3 ஓனர், பெட்ரோல் வேரியண்ட் வண்டி. AC, power steering, button start, ABS brake, alloys எல்லாமே வந்துடும். ஒரு டாப் எண்ட் மாடலு புளியன்ஸு. இன்றைக்கி மார்க்கெட்டில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் மாதிரி, இது ஒரு கப்பல் மாதிரி இருக்க வண்டி. ஒரு பெட்ரோல் வேரியண்ட் வண்டி. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஒரு பிளாக் கலர்.
AC, power steering, power window, ABS brake, alloy wheel எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டி பாருங்கள், நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,88,000 கோட் பண்ணுறோம். அந்தளவுக்கு விலை கம்மியாக கொடுக்குறோம். ஒரு கப்பலான கப்பல் வேகமாக வண்டி நம்ம 2.88 கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன வண்டி வேணுங்கிறத கேளுங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு இருந்தால் போதும். உங்களுக்கு என்ன வண்டி தேவையோ அதை நீங்கள் கமாண்டில் கொடுக்கலாம். இல்லை நேரே ஃபோன் பண்ணி கேட்கலாம். கீழே ஸ்க்ரீன் நம்பர் வந்துடும், அந்த ஸ்க்ரீனில் நீங்கள் ஃபோன் அடிச்சு கேட்டுக்கலாம். என்ன வண்டி வேணும்னாலும் உடனே உடனே புக் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மியாக தான் கொடுப்போம். வாங்க அடுத்த வண்டி பார்த்துக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியட்டில் லீனியா. ஃபியட் கம்பெனி வந்து ஒரு லக்ஸுரியான கம்பெனி. ஃபியட் லீனியா வண்டி அவ்வளோ இருக்குது. 2009, 2 ஓனரு, எஃப்சி லைவில் இருக்கும். AC, power steering, alloy wheel எல்லாமே வந்துடும். ஒரு ஃபியட் லீனியாலாம் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், வண்டி எங்கேயாலும் கிடைக்கும். இந்த நம்மளுடைய எல்லா வண்டியுமே நம்மகிட்ட இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. உங்களுக்கு என்ன வண்டி வேணும் அப்படி ஒரிஜினல் சீட்டு கவரில் இருக்கும் பாருங்கள். எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஒரு ஃபியட் கம்பெனியில் ஒரு லீனியா. இந்த கம்பெனிக்கே அந்த பேருக்கே ஒரு பார்த்தீங்கன்னா ஃபியட்ன்ற பேருக்கே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு லக்ஸுரியாக இருக்கும் வண்டி. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நம்ம கொடுக்குற வண்டி அத்தனை வண்டியுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மியாக தான் கொடுப்போம். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,88,000 கோட் பண்ணுறோம். இது மார்க்கெட் விலையில் நீ 2000 ரூபா 2.30 வரைக்கும் போகுது. நம்ம 1.88 தான். நம்ம பிக்ஸ் நம்ம இந்த வண்டியில் நம்ம எந்த வண்டியுமே ஒரு ரேட்டை வந்து பிக்சடாக தான் பண்ணுவோம், கம்மியாக தான் பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு பெருசாக லாபம் கிடையாது எங்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பாருங்கள், ஒரு ஆல்டோவில் K10 2011, 3 owner இருக்கும். வண்டி அவ்வளோ லக்ஸுரியாக இருக்கும் பாருங்கள். 4 டயர் முக்கால் கண்டிஷனில் இருக்கும். 2 டயர் புது டயர் ஃப்ரண்டில், பேக்கில் ஒரு 6 கண்டிஷனில் இருக்கும். ஒரு ஆல்டோவில் K10 இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2.50, 2.40, 2.60 எல்லாமே பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்கள். OLX, Facebook, trucker எல்லாத்தையுமே சர்ச் பண்ணி பாருங்கள். நம்மள மாதிரி விலை கம்மியாக யாரும் தர மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொடுக்குற விலையும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த விலையை நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,10,000 கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங். ஏசி 2 பவர் விண்டோ வந்துடும், ஒர்க்கிங்கில் இருக்குது. கலரை பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். 2,10,000 கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சேண்ட்ரோவில் ஜிங்கு. அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி பாருங்கள். 2002 மாடல், 3 ஓனர், எஃப்சி லைவில் இருக்கும். வண்டி 4 டயர் பாருங்கள், ஒரு அரை கண்டிஷன் மேலே தான் இருக்கும். AC, power steering, power window வராது, நார்மல் விண்டோ தான் வரும். சேண்ட்ரோவில் ஜிங்கு மாடல்.
நம்ம இந்த வண்டியை கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 98,000 ரூபா பிக்சர் கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. நேரில் வாங்க, உட்காந்து போ மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணி பாருங்கள். நம்பிக்கை இருந்தால் நேர்லேயே வந்துருங்க. நேரில் வந்து வண்டி செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வண்டிக்கு செலவு இல்லைன்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம எடுக்கிற வண்டி ஒவ்வொரு வண்டிக்குமே 5 ரூபா 10 ரூபா செலவு கம்பல்சரி இருக்கும். ஒரு ஆயில் சர்வீஸ், ஒரு அலைன்மெண்ட்டு எல்லாமே அவங்க வாங்குற வண்டி பழைய வண்டினால எல்லாம் இருக்கும். எல்லாமே இல்லைன்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்படியே எடுத்து ஓட்டலாம்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படிலாம் கிடையாது. எடுத்து ஒரு சர்வீஸ் பண்ணி தான் ஆகணும். கம்பல்சரி நேரில் வந்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நம்ம ரேட்டு தான் பெஸ்ட்டாக இருக்கும். கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். ஐஸ்வர்யங்கார் சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யங்கார். உங்களில் ஒருவன் நான். உங்களுக்காகவே நான். நம்பிக்கை இருந்தால் மட்டும் நேரில் வாங்க.